கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, அதிகாலையிலே உங்களுக்கு உங்களுக்கு சகாயம் செய்ய கர்த்தர் வந்துட்டார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்தாவது வசனம். அப்போ உங்க நடுவுல ஆண்டவர் இருக்கிறார், உங்க குடும்பத்தின் நடுவுல கர்த்தர் இருக்கிறார், உங்க போக்கிலும் வரத்திலும் கூட இருக்கிறார். உங்க பிள்ளைகள் பிரயாணம் போயிருப்பாங்க, கூட இருப்பார். அழகா சொல்றார், அது அசையாது, உனக்கு சகாயம் செய்வேன். சகாயம்னா என்ன? ஒரு அனுசரணையான காரியம் நடக்கும், விலையில சகாயமாகும், உதவி கிடைக்கும், துணையாய் வந்து நிற்பாங்க. இதெல்லாமே சகாயம். நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை செட் பண்ணியிருப்போம், நண்பர்கள், உறவுகள், இதுவரை வராதவங்க எல்லாம் வந்து வந்து சகாயமா நிற்பாங்க. போற இடத்துல துணி எடுக்க போவீங்க, சகாயம். இன்னைக்கு கர்த்தர் அப்படி பெரிய உதவியாக அதிகாலையிலே உங்க வீட்டை சந்திப்பார், உங்களை சந்திப்பார், உங்க பிள்ளைகளை சந்திப்பார். நீங்க போற இடம் எல்லாம் உங்களுக்கு சகாயம் உண்டுங்க, உங்களுக்கு உதவி வரும், உங்களை தேடி வரும். அதை சங்கீதக்காரர் சொல்றாரு எண்பத்தி ஒன்பது பத்தொன்பதுல, எவ்வளவு அழகான கர்த்தர் தம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி, உங்களுக்கு தரிசனமாகிற கர்த்தர் மாற்றம் இல்ல, யாருக்கு? பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சௌரியமான அவனுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு நல்ல சௌரியவான், வசதி படைத்த ஒருவனை கர்த்தர் அனுப்புவார். நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, அது கிடைக்கும். பாருங்க, யோசபாத் கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவனுக்கு சகாயம் பண்ணினார். முப்பது வருஷமா சம்பாதிச்சா வராதது மூணு நாளையில கொள்ளையை பொருட்களை மூணு நாளா கொண்டு வந்து வைத்தாங்க. அப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு பம்பர் உங்களுக்கு சகாயமா கிடைக்கும். பாருங்க, பதினெட்டு வருஷம் கூனி போன வாழ்வு, அந்த அம்மாவை கர்த்தர் தொட்டார், நிமிர்ந்துட்டு பாருங்க. இப்ப யாருடைய உதவியும் தேவையில்லை, எவ்வளவு கிடைத்த சகாயம். அப்படி உங்க வீட்டுல ஒரு அற்புதமும் அடையாளமும் இந்த நாள்ல உண்டாகும். நம்பிக்கையா இருங்க, நல்ல செய்தி உங்களை தேடி வருது. எங்கள் நல்ல தகப்பனே, சகாயம் செய்கிற கர்த்தர் அவங்க நடுவுல இருக்கிறீங்க. இன்றைக்கு காலையிலே சகாயம் அவர்களை தேடி போகிறது. யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்த போது ஒரு மனுஷனை அனுப்பி சவரகம் பண்ணி புத்தாடை அணிவித்து அரச குமாரனை போல கொண்டு வைத்தீங்க. அந்த சகாயம் சிறைப்பட்டு போனவர்களை விடுதலை பண்ணுகிற கர்த்தர், ஆண்டாண்டு காலமாக எதிர்பார்க்கிற நன்மைகள் அவர்களுக்கு சகாயமாய் வந்து சேர, சொத்துல இருக்க பிரச்சனைகள் மாற்றப்பட்டு யாவும் சகாயமா வந்து சேர கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.